வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் பசங்க மச்சியிலிருந்து இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்போட வந்திருக்கேன். அந்த ஆப்போட பேர் வந்து ஸ்டார் மியூசிக்னு சொல்லி. இது எப்படின்னு சொன்னால், இது வந்து நம்மளோட MP3 பாடல்களுக்கு வந்து நம்மளோட ஃபோட்டோவில் நம்ம இதில் பிக் பண்ணிக்கொள்ளலாம். இது எப்படின்னு சொன்னால், இதோட லிங்க் வந்து நாங்கள் வீடியோக்கு மேலே போட்டுருப்போம். அதை அடுத்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கொள்ளலாம். இதை இன்ஸ்டால் பண்ணிட்டு ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணிங்கன்னு சொன்னாக்கா இதில் வந்து உங்களோட பாடல்களை கேட்கும். இதில் வந்து எந்த பாடலுக்கு வந்து நீங்கள் உங்களோட ஃபோட்டோகள் கொடுக்க போகிறீங்கன்னு சொல்லி இப்போ பாருங்கள். இப்போ ஒரு பாடலுக்கு நான் கொடுத்து காட்டுறோம். இப்போ இந்த பாடலுக்கு வந்து நான் ஒரு ஃபோட்டோ ஒன்று நான் செலக்ட் பண்ணி காட்டுறேன். பாருங்கள் எப்படி செய்கிறேன்னு சொல்லி. பாடலை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணோன்னே இப்படி வரும். இதில் பாருங்கள், இதில் ரெண்டாவது அறி தானே பிக்சர்னு சொல்லி அதை நீங்கள் ஓகே விடுங்க. கொடுத்தீங்கன்னு சொன்னால் வந்து இதில் உங்களுக்கு கலரி கேட்கும், கலரியை கொடுங்க. கொடுத்து நீங்கள் பிக்சர் ஒன்றை செலக்ட் பண்ணுங்கள். பிக்சர் ஒன்றை செலக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் இதில் வந்து உங்களுக்கு விரும்பிய பிக்சர் ஒன்றை நீங்கள் கொடுத்து கொள்ளலாம். இப்போ நான் சும்மா இந்த பிக்சரை நான் கொடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இப்படி வந்தது பார்த்தீங்களா? இப்படி வந்தோடனே இதில் வந்து மேலே இருக்கு பாருங்கள், டிக் இந்த சரி இந்த இப்போ இந்த பாடலுக்கு வந்து நான் ஒரு பிக்சர் கொடுத்துட்டேன் பார்த்தீங்களா? இப்படித்தான் நண்பர்களே, இதில் வந்து பாடலுக்கு நம்மளுக்கு விரும்பிய பாடலுக்கு வந்து நம்ம விரும்பிய பிக்சர் வந்து நம்ம கொடுத்து கொள்ளலாம். இது வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கீங்க நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னு சொன்னால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எங்களோட தமிழ் பசங்க மச்சியை, எங்களோட தமிழ் பசங்க மச்சி பேச்சையும் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் உங்களோட நண்பர்களுக்கு. இன்னும் நல்ல நிறைய நிறைய ஆப்ஸ்கள் வந்து உங்களுக்கு தர காத்திருக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு ஆப்ஸோடு வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்கள் தமிழ் பசங்க மச்சி.